நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். இந்த நாள் ஞானத்துக்காக, ஆசீர்வாத வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்காக வாசியுங்கள். சங்கீதம் இருபதாவது சங்கீதம் நான்காவது வசனம். சங்கீதம் இருபது நான்கு. சத்தமாய் வாசியுங்கள்.
அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
ஆ ஆ அல்லேலூயா. இந்த மாதத்துல கொடுக்கிற ஒரு நல்ல ஆசீர்வாத வார்த்தையாக இவைகளை எடுத்துக்கொள்வோம். அவர் உமது, சொல்லுங்க, அவர் எனது மன விருப்பத்தின்படி தந்தருளி, சத்தமா சொல்லுங்க, தந்தருளி கொடுத்து என்னை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை இதுவரை நடக்காத எத்தனை காரியங்களில நீங்கள் வெறுப்பாய், சோர்வாய், மனமடிவாய் இல்லது வேதனையாய் வந்திருந்தாலும் இந்த காலை பொழுதுல அவைகளை எல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல அவர் உங்களை கேட்கிறபடியினால, விசாரிக்கபடியினால வசனத்தை சொல்றாங்க. இவைகளை இப்படி மாத்தி கொடுங்க. அவைகள் அவர் உங்களை பார்த்து என்ன வேண்டும் என்று கேட்கிறபடியினால உங்களுடைய மனதில் உள்ள எல்லா பாரங்களையும் அவருடைய கரத்துல கொடுத்துட்டு உங்கள் மன விருப்பங்களை அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போங்க. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அவர் உமது மன விருப்பத்தின்படியெல்லாம் செய்து கொடுத்து உங்களை நிறைவாய் இப்பொழுது அனுப்புவாராக. இந்த மாதம் பதினொன்றாவது மாதம் இந்த வசனத்தின் மாதமாய் எனக்கு அமைவதாக. எத்தனை விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். கையை தட்டி சொல்லுங்க. இந்த பதினொன்றாவது மாதம் என்னுடைய மன விருப்பங்கள் இந்த மாதத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்களிலும் நிறைவேறுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை காரியங்கள் உங்களுக்கு சவாலாக இருந்தாலும், எத்தனை நடந்த காரியங்கள் இல்லை நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியக்குறியாக இருந்தாலும், கேள்விக்குறியாக இருந்தாலும், அது எப்படி ஆண்டவர் நடத்த போகிறாராம். வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்து வாசியுங்கள். மத்தேயு பதினைந்து இருபத்தி ஏழு வாசியுங்க.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
ஆ ஆ ஆ ஆ அந்த சகோதரி ஒண்ணு சொல்றாங்க. ஆனா இப்பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
ஆ ஆ ஆ அடுத்த வசனம்.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
ஹல்லேலூயா. மகளே, மகனே, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, ஆண்டவர் இந்த காலை பொழுது நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மகளே, மகனே, எப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய விசுவாசம் பெரியது, நம்பிக்கை பெரியது. அதை தொடர்ந்து இப்படியாக சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு, சத்தமா சொல்லுங்க பாப்போம், நான் விரும்புகிறபடி எனக்கு நடப்பதாக சொல்லுங்க பாப்போம். உங்களுடைய ஆவிக்குரிய காரியங்கள், வேலை பார்க்குற இடங்கள், நடக்க வேண்டிய காரியங்கள், குடும்பத்துள்ள ஆசீர்வாதம், வருமானங்கள், வேலை வாய்ப்புகள், இல்லது ஆத்தும ரட்சிப்பு, சுவிசேஷ ஊழியம், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் பார்த்து சொல்லுங்க. நீங்க இப்பவுமே உங்களுடைய விருப்பத்தை செட் பண்ணிக்கோங்க. விருப்பத்தை செட் பண்ணிட்டு தான் சொல்லணும். விருப்பம் இல்லாம சொன்னீங்கன்னா என்ன செய்யாது, அது நடக்காது. இதுல மிகப்பெரிய ரகசியத்தை வைத்திருக்கிறார். வாழ்க்கை மாறுவதும் மாறாமல் இருப்பதும், வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதும் இல்லது அல்லோல் படுவதும் உங்களுடைய விருப்பங்களிலே இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, என்னுடைய விருப்பத்தின்படியே எனக்கு, சத்தமா சொல்லுங்க, என்னுடைய நான் வேலை பார்க்குற இடத்துல என் விருப்பத்தின்படியே எனக்கு ப்ரொமோஷன் வருவதாக சொல்லுங்க பார்ப்போம். நான் என் வீட்டில் என் பிள்ளைகள் மத்தியில் என் விருப்பத்தின்படியே திருமண காரியங்கள் நடப்பதாக, சமாதானங்கள் பெருகுவதாக, வருமானங்கள் வருவதாக, செழிப்பு உண்டாவதாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அபிஷேகம் என் மேலே இறங்குவதாக, அந்நிய பாஷையின் வரங்கள் கொடுக்கப்படுவதாக, தீர்க்க தரிசன வரங்கள் கொடுக்கப்படுவதாக, வருமானம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அதே போல இந்த ஆலயத்துல அநேக ஆத்துமாக்கள் வருவார்களாக. என் மூலமா, என் குடும்பம் மூலமா, என் பிள்ளைகள் மூலமா, அக்கம் பக்கத்துல உள்ள அநேகர் ஆண்டவருடைய அன்பை பெற்று விடுதலை அடைவார்களாக, சுகம் பெறுவார்களாக. என் விசுவாசம் பெரியது, என் விருப்பத்தின்படியே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்துக்கும் என் வருமானத்துக்கும் என் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நடப்பதாக.
கையை தட்டி சொல்ல முடியுமா? ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா. நம்ம என்ன சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டும்? வாசிங்க பிலிப்பியர் ரெண்டு ஐந்து.
கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
நீங்க எந்த மனநிலையாய் வந்திருந்தாலும், எந்த எண்ணங்களோடு வந்திருந்தாலும், இல்லது அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து, நடக்கிற காரியத்தை பார்த்து, நடந்த காரியத்தை பார்த்து, உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து, உங்களுடைய சொந்த அறிவிலே யோசித்து எந்த மனநிலையாய் வந்திருந்தாலும் பரவாயில்ல, இப்பொழுது இந்த நாள் நம்முடைய மனநிலைகள் சுவிட்ச் ஓவர் ஆவதாக. எதை நோக்கி? கிறிஸ்துவின் சிந்தையே எங்களிலும் வர கடவது. ஆமென் சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பாப்போம். எந்த மனநிலையாய் இருந்தாலும் கிறிஸ்துவின் சிந்தையே எங்களிலும் வர கடவது. அது என்ன சிந்தையா? வாசியுங்கள் எண்ணாகமம். ஆ வாசிங்க எண்ணாகமத்துல இருபத்தி நான்கு ஒன்றா.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது.
ஆ போதுமா? ஆண்டவருடைய மனநிலை என்ன? தான் உண்டாக்கிற பிள்ளைகளை குறித்து அன்னைக்கு எண்ணாகமத்துல இஸ்ரவேலுடைய மனநிலை, ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். என்ன வாசித்தோம்? உன் விருப்பத்தின்படியே எனக்கு ஆக கடவது. விருப்பமும் பிரியமும் ஒன்றை ஒன்று தொடர்புடையது. பிரியம் என்பது இந்த நாள் பிரிமியமாக மாறுவதா. கையை தட்டி சொல்லுங்க. ஆண்டோடைய பிரிமியம், ஆண்டோடைய பிரியம் என்னை பொறுத்த வரையில பிரிமியமாய் பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. நீங்க எல்லாம் கொடுத்து வச்சுவோங்க. ஏன்னா ஆண்டவர் உங்க மேல பிரியமாய் அல்ல பிரிமியமாய் இருக்கிறார். கையை தட்டி சொல்லுங்க. பிரியம் என்பது பிரிமியமாய் நம்மளை பொறுத்தவரை மாறுதல் அடைகிறது. அலையிலையோ சொல்லுவோமா? அப்போ ஆண்டோடைய மனநிலை என்ன? நான் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில், உலகத்துக்கு அடுத்த வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும்? ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இஸ்ரவேல் என்பது பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் அது எப்படி மாறுகிறது? ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாங்க தான். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். வசனம் என்ன சொல்கிறது? உன் விசுவாசம் பெரியது, உன் விருப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுள். நம்முடைய விருப்பம் இல்லாம வந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல, எந்த மனநிலையில வந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் மனிதனையும் மனுஷியையும் படைத்து அவர் என்ன பண்ணாதான்? ஆசீர்வதித்தார். ஆதியாகமத்தில் அப்படித்தான் ஆண்டவர் மனிதனை பிரியப்படுகிறார். மனிதன் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, மனிதன் நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருக்கு பிரியம். இதை இப்படி வைத்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் நம்ம சந்தோஷமாய் தியானிக்கிறோம். ஆனால் இதற்கு மறுபக்கம், இதனுடைய எதிர்பக்கம், நாம் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டங்கள்ல அங்கேயும் ஒரு சக்தி செயல்படுகிறது. அந்த சக்தி என்ன என்பதை வாசியுங்க. ஆஹ் வாசியுங்க ஒன்னு யோவான் மூணு எட்டு, வேகமா வாசிங்க. அதை புரிந்து கொண்டால்தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை எளிதாய் வாங்க முடியும். ஒன்று யோவான் மூணு எட்டு.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டானவனாயிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஆ
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
ஆ அல்லேலூயா. இதெல்லாம் இந்த பக்கத்துல ஆண்டவர் நம்மை குறித்து நேசிக்கிறார், நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி. ஆனால் இன்னொன்னு உங்களுக்கு தெரியும், எவ்ரி ஆக்ஷன் ஹேஸ் இட்ஸ், சத்தமா சொல்லுங்க, எந்த வினைக்கும் என்ன உண்டு? சத்தமா சொல்லுங்க பாப்போம், பேசவே மாட்டேங்கிறீங்களே. எந்த வினைக்கும் என்ன உண்டு? நீங்க ஆசீர்வாதமாய் இருக்கணும்னு நீங்க யோசிக்க ஆரம்பித்தா இதுக்கு எதிரான சக்திகள் ஒண்ணு இருக்கு. என்னது? நீ நல்லா இருக்க கூடாது, நீ சாபமா இருக்கணும், ஆண்டவருக்கு எதிரான காரியங்கள் உன் வாழ்க்கையில என்ன செய்யணும், நடக்கணும்னு சொல்லி எவ்ரி இப்படி அடிச்சீங்கன்னா என்ன செய்யுது? கையே வலி. ஏன் தெரியுமா? இங்கிருந்து ஒரு ஃபோர்ஸ் நம்ம மேல என்ன செய்யுது? அட்டாக் பண்ணுது. அதனால எவ்ரி வேதாகமத்துல ஆசீர்வாதம்னா ஒண்ணு ஒண்ணு இருக்கும், சாபம்னு ஒண்ணு இருக்கும், பரலோகம்னு ஒண்ணு இருந்தா அங்க யார் இருப்பா? நரகம்னு ஒண்ணு இருக்கும். விசுவாசின்னு ஒண்ணு இருந்தா அங்க யார் இருப்பா? அவிசுவாசின்னு இருப்பா. கிறிஸ்துன்னு ஒண்ணு இருந்தா இங்க யார் இருப்பா? Antichrist. Every action has its reaction. இப்படி வந்துட்டா அப்போ சாத்தான் என்ன பண்றானா, நம்மை கொல்லவும் அழிக்கவும். நல்ல வேதத்தில் வசனம் இருக்கும், திருடன் எதுக்கு வாரானா? கொல்லவும் அழிக்கவும் உங்களை நாசப்படுத்தவும் வருகிறான். அப்போ இதுவரை உங்களுக்குள்ள வெறுப்பு, சமாதான குறைவு, கோபம், முறுமுறுப்பு, இல்லது நான் எதையும் கேட்க மாட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், அப்படிப்பட்ட மனநிலை ஏன் வாழ வேண்டும்? நான் ஏன் இருக்கணும்? என் வாழ்க்கை ஏன் போகணும்? எத்தனையோ போறாங்க, நானும் போகக்கூடாது, அப்படிப்பட்ட மனநிலை இருந்தால் உங்களுக்குள்ள யாருடைய சிந்தை இருக்கிறது? யார் சிந்தை இருக்கு? கிறிஸ்துவின் சிந்தை. நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற இந்த மனநிலை யாருடையது?
யாருடையதம்மா? சாத்தானை சார்ந்தது. அப்போ என்ன செஞ்சிடணும்? இந்த காலையில இங்க இருந்து அந்த மனநிலைக்கு சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டும். எல்லாரும் ஆமென் சொல்ல, மாறுதல் அடைய வேண்டும். வெறுப்பு விருப்பமாய் மாற வேண்டும். வாயை திறந்து சொல்லுங்க. என் வெறுப்பு ஒருவேளை இருந்ததுன்னா என் உள்ளத்துல இருக்கிற வெறுப்புகள் ஆண்டவருடைய சிந்தையின்படி அதை விருப்பமாய் மாற வேண்டும். எல்லாருக்கும் வாயத்தை திறந்து சொல்லுங்க. வாழ்க்கை மிகப்பெரிய மாறுதலை சந்திக்க போகிறது. எனக்கு அன்பான ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, இந்த காலை பொழுது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தின் காலையாக மாறுவதாக. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவரால படைக்கப்பட்ட ஆதாம் எதை விரும்பினால் ஆண்டவர் அவன் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று, அதிகாரத்தில் வாழ வேண்டும் என்று அவன் விரும்பினான். சாத்தான் எதை விரும்பினான் தெரியுமா? அவன் அழிக்கப்பட வேண்டும், அவன் சாபத்தை அடைய வேண்டும், அவன் வாழக்கூடாது, அவன் இந்த பூமியில எங்க இருந்து வந்தானோ அங்கே அவன் மரிக்க வேண்டும், அவன் சந்ததி கஷ்டப்படும் சொல்லி சாத்தான் விரும்பினா. ஆனால் ஆதாம் என்ன செஞ்சிட்டான்? சாத்தானுடைய விருப்பத்துக்கு தன்னை என்ன பண்ணிட்டான்? விட்டு கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் சாபம் தொடர்கிறதா? எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் யார்? இயேசு என்பவர் யாருன்னா வேதாகமத்தை ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. மனுஷனுடைய பாவங்களை நீக்கி அவர் ரட்சிக்கிறவர். அவர் தான் யாரு? இயேசு. இயேசுனா யாருன்னு கானானிய ஸ்திரீ அருமையாக பிடித்து கொண்டாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, சகல ஜனத்துக்கும், வேகமா சொல்லுமா, சகல ஜனத்துக்கும் சந்தோஷம். அவர்தான் ஆண்டவர். அது மட்டும் இல்ல, மனிதர்கள் மேல் பிரியமும் உண்டாவதாக. அந்த கானானிய ஸ்திரீ இதெல்லாம் பார்க்கிறாங்க. இவர்தான் யார்? என்னுடைய ஆண்டவர். இவர்தான் யார்? இவர்தான் இயேசு கிறிஸ்து சொல்லி அவர் என்ன விரும்புவார், அவர் எதற்காக வந்தார்னா பிசாசனுடைய, சொல்லுங்க, பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் வந்தார். அந்த கானானிய ஸ்திரீ ஆண்டவருடைய சிந்தையை நன்றாய் புரிந்து கொண்டார்கள். ஒருவேளை வாழ்க்கையில நடக்க வேண்டிய காரியங்கள், கிடைக்க வேண்டிய காரியங்கள், இல்லது ஆண்டவர் எனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எத்தனை இருந்தாலும் இந்த நாள் ஆண்டவர் எதை விரும்புவாரோ, ஆண்டவர் இந்த காரியத்துல என்ன முடிவை எடுப்பாரோ அதை நாம் சுவிட்ச் ஓவர் பண்ணிட்டா நம்முடைய வாழ்க்கை எளிதாய் மாற்றங்களை சந்திக்கும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த கானானிய ஸ்திரீ ஒன்றை புரிந்து கொண்டார்கள், இயேசு கிறிஸ்துவுக்கும் யாருக்கும் ஆகாது. சொல்லுங்க, யாருக்கு ஆகாது? சாத்தானுக்கும் ஆகாது. ஒன்னு சொல்லுவாங்க தமிழில், எதிரிக்கு எதிரி. சத்தமா சொல்லுங்க, எதிரிக்கு எதிரி. எல்லாரும் பார்க்கறது தான், வேலை பார்க்குற இடத்துல அன்றாட வாழ்க்கை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? இவன் இவனுக்கு ஆகாது.
எனக்கு இவர் ஆகாது. அப்ப நம்ம என்ன செஞ்சிருவோம்? இப்படி ஒரு ஃபார்ம் பண்ணுவோம். எதிரிக்கு எதிரி. அவங்க அம்மா நல்ல சைக்காலஜிக்கல் காய் அகத்துனாங்க பாருங்க. ஐயா உங்க எதிரி ஒண்ணுதான், என் எதிரியும் ஆண்டவர் அப்படி பக்கத்துல வந்துட்டார். அடுத்தது பிள்ளைகளுக்கு தான் நான் அப்பத்தை கொடுப்பேன், உங்களுக்கு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னாரு. ஐயா சொன்ன மாதிரி ஆமா ஆண்டவரே உண்மைதான், ஆனா இவ்வளவு கொடுத்தாலும் அது அப்பந்தான், பிள்ளைக்கு கொடுத்தாலும் அது அப்பந்தான். அதே அப்பத்தை என்ன மாதிரி ஆளுக்கு கொடுத்தா அந்த அப்பம் மாறவே மாறாது. வானமும் பூமியும் மாறினாலும் என் வார்த்தைகள் என்ன செய்யாது. நீங்க தானே ஆண்டவரை எழுதி வச்சீங்க, எனக்கு கொடுக்கும் போது அது மாறிடுமா? மாறாதுன்னு சொன்ன உடனே ஆண்டவரே அப்படி ஷாக் ஆயிட்டாரு. அம்மா நான் படைச்ச படைப்பு என்ன மாதிரி படைச்ச படைப்பு, என் சுவாசத்தை ஊதி படைச்ச படைப்பு, ஆதாமல இருந்து எழுபது சந்ததிகளை தாண்டி நீ வந்த சரியான ஆளா இருக்கியம்மா, என்னையே நீ அசைச்சிட்டேன்னு சொல்லி உன் விசுவாசம் பெரியது, உன் விருப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க, எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. அந்நேரமே அந்நேரமே பிசாசினால் பாதிக்கப்பட்ட அவருடைய மகள், சொல்லுங்க, வாயை திறந்து பேசுங்க, என்ன ஆனாங்க? சுகமானாங்க. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அவங்க சுவிட்ச் ஓவர் ஆனாங்க. வெறுப்ப பார்க்கல, இல்லது இப்படி ஆயிட்டு எத்தனையோ ஆண்டுகள் ஆயிட்டு இங்க வந்தா ஆண்டவருடைய வார்த்தையும் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி அவங்க மனச்சோர்வு அடையவில்லை. என்ன ஆனாங்க? தன்னுடைய விருப்பத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. என் மகன் நல்லா வாங்க, என் மகன் நல்லா வாங்க, நான் எங்க வர வேண்டுமோ அங்க வந்துட்டேன், அங்க வந்துட்டேன், நிச்சயமாக வார்த்தைகள் என்னை ஆசீர்வதிக்கும் சொல்லி விருப்பத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? அலையில சொல்லுவோமா? அப்ப ஒன்னை புரிந்து கொள்ளுங்க, இந்த காலை பொழுதுல நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய மனநிலை சுவிட்ச் ஓவர் ஆயிட்டு பொறாமையிலிருந்து, பெருமையிலிருந்து, சமாதான குறைவுகளிலிருந்து, கவலையிலிருந்து ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிற மனநிலைக்கு சுவிட்ச் ஓவர் ஆயிட்டு அது மட்டும் போதுமா நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் கேட்டீங்கன்னா அல்ல. நம்முடைய விருப்பங்கள் விசுவாசத்தோடு இணைந்து கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. இல்ல எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. நான் நம்புகிறது அவராலே வரும். கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் விரும்புகிறது என் விசுவாசத்தினாலே அவராலே வரும். எந்த நிலைமையா இருந்தாலும் பரவாயில்ல, சோர்ந்து போகவே போகாதீங்க. அப்போ ஆ, நம்முடைய விருப்பங்கள், விஷஸ், நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பிரியம் எப்பொழுது செயல்படும் என்றால் அவைகள் விசுவாசத்தோடு என்ன செய்ய வேண்டும்? இணைந்து செயல்பட்டுச்சுன்னா அற்புதங்கள் உடனே நடப்பதாக. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க. இந்த பத்து மாதங்கள் உங்க வாழ்க்கையில இதுவரை எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சவாலாக இருக்கிறதோ, எத்தனை நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு எதிராக நடக்கவில்லையா? இந்த ஆலயத்தில் உள்ள ஆத்துமாக்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். நம்ம விசுவாசம் இப்பொழுது ஆண்டவருக்கு பெரியதாய் காண்பிக்கப்படுவதாக. உங்களுடைய விருப்பத்தின்படியே உங்களுக்கு நமக்கு ஆக கடவுள். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒருவேளை வாடி போய் வந்திருந்தீங்கன்னா, காய்ந்து போன காரியமாய் வந்திருந்தீங்கன்னா, இல்லது அசந்து போய் வந்திருந்தீங்கன்னா, ஏதோ நடைபிணமாக வந்திருந்தீங்கன்னா, இந்த வசனத்தின்படியாக உங்களுடைய எண்ணங்கள் சுவிட்ச் ஓவர் ஆகும்னா விசுவாசம் வாழ்க்கையை இப்பொழுது முந்திக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை நீ விசுவாசிக்கிற விசுவாசம் உங்களை ஓவர்டேக் பண்ணி கையை தட்டி சொல்லுங்க, என் வாழ்க்கையை ஆண்டவர் சொன்ன விசுவாசம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார் என்கிற வார்த்தை ஓவர்டேக் பண்ணி முந்துகிற நாட்கள், முந்துகிற நாட்கள் என் விருப்பத்தின்படியே எனக்கு ஆக கடவது. நான் வாஞ்சிப்பது அவராலே வரும், அப்படியே ஆவதாக. நீண்ட நாட்களாய் காத்திருந்த காரியங்கள் என்னை இளைக்க பண்ணினது. நான் விரும்பினது, நான் பிரிமியமாய் சொன்ன காரியங்கள், ஆண்டவர் எனக்காய் சொல்லப்பட்ட காரியங்கள் இப்பொழுது வரும் பொழுது நான் ஜீவ விருட்சமாய் மீண்டுமாக எழுந்து ஆண்டவருக்காய் வல்லமையாய் செயல்பட ஆரம்பிக்க. கையை தட்டி சொல்லுவோமா? கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி எல்லாரும் சொல்லுங்க, நான் விரும்பின காரியத்தோடு இப்பொழுது ஜீவ விருட்சமாய் இப்பொழுது நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம், மாறிக்கொண்டிருக்கிறோம், மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.